EN EALAMAIEL NEER SEYALPADUVEER. உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்த்தீரென்றால் உம் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரே என்றால் என்னென்று நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சேர்ந்து பாடுவோமா?
சர்வஞானியே
உம்மை ஆராதிப்பேன் ஐயா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஆண்டவர்கிட்ட எல்லாரும் சொல்ல முடியுமா? ஆண்டவரே, நான் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, கிரகிக்க முடியாத அளவுக்கு, புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு என் தேவன் எனக்காக பெரிய காரியங்களை செய்வார் என்பதை விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட. கர்த்தர் மலைகளை பெயர்க்க கூடுமானால் என் தடைகளை அவரால் உடைக்க முடியும். மரித்தோரை எழும்ப செய்தீர் என்றால் என் நோய்களை குணமாக்க முடியும். கர்த்தர் அற்புதம் அன்றைக்கு செய்தார் என்றால் இன்றைக்கும் எனக்கு அற்புதம் செய்ய முடியும். நம்புறவங்க என் இயலாமையில் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்த்தீரென்றார். என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்வீரென்றார். என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர்.
சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. சேர்ந்து ஆராதிப்போம். ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஓ ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே. அவரை உயர்த்துகிறவர்களை அவர் உயர்த்துகிறார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களை தேவன் உயர்த்துகிறார். ஆமென். நாங்க எல்லாரும் உம்மை உயர்த்தி ஆராதிக்கிறோம். கர்த்தருக்கே மகிமை, கர்த்தருக்கே புகழ் ஆண்டவரே. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய வல்ல செயல்களை நாங்கள் மறக்கல. வல்லமையான காரியங்களை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பெரிய ஜெயம் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஓ நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா.
நல்லவரே, நன்மை செய்பவரே, ஓ நன்றி நன்றி ஐயா. கை உயர்த்தி நல்லவரே, கர்த்தருக்கு நேராக உயர்த்தி ஆராதிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிறோம் இயேசுவே, எங்கள் பலனெல்லாம் உமக்காக. முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு கர்த்தரை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராதனை ஒரு முறை சொல்லுவோம், ஆராதனை. ஆமென். வல்லவரே, ஆராதனை, ஓ ஆராதனை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகணுமே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகணுமே, ஆண்டவர் உயர்த்தப்படணுமே. என் குடும்பத்தில், என் ஊழியத்தில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில், என் வேலையில், ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஆண்டவரை நீர் மகிமைப்படுவீராக. எத்தனை பேர் சொல்றீங்க வாய் திறந்து கத்தட்டு, ஆண்டவரே என் எல்லாவற்றிலும் நீர் மகிமைப்படணும்னு சொல்றேன்னு சொல்றீங்களா? நீங்க சொல்ல முடியுமா? என் வாழ்வில் எல்லாவற்றிலும் நீர் மகிமைப்பட வேண்டும். நான் வாழ்வது உமக்காக, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே நான் வாழ வேண்டும் ஆண்டவரே.